Hello friends, welcome back to my channel SKD Stitching and Soap Making. Friends, இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கேரட் அண்டு ரைஸ் கலந்த சோப்பு வந்து நம்ம கோகோனட் ஆயிலில் தயார் பண்ணியிருக்கோம். இந்த சோப்பு வந்து தயார் பண்ணி கிட்டத்தட்ட 48 நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அருமையான ஒரு சோப்பு. இந்த சோப்பை நம்ம எப்படி தயார் பண்ணோம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். எப்போயுமே என்னோடய வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் 500 கிராம் அளவுக்கு தான் நம்ம வந்து சோப்பு வந்து தயார் பண்ணுறோம். இன்றைக்கி 500 கிராம் அளவுக்கு நம்ம சோப்பு வந்து கேரட் சோப்பு வந்து ரெடி பண்ண போகிறோம். என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த கேரட் சோப்பு எப்படி செஞ்சோன்னு பார்த்துடலாம். கேரட்டு 2 கேரட்டை நானே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 500 கிராம் அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். 250 கிராம் கோகோனட் ஆயில், அதுக்கப்புறம் கேஸ்ட்ரோ ஆயில், பாம் ஆயில், அதுக்கப்புறம் ஆல்மண்ட் ஆயில், அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில், வேப்பாலை ஆயில், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்துட்டு நம்ம எக்ஸ்டர்னல் ஆயில் எல்லாமே நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் லே வந்து ரெடி பண்ணியிருக்கேன். லே ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஆயில் எல்லாத்தையுமே நான் வந்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் 500 கிராமுக்கு. அந்த ஆயிலோட இப்போ நான் கேரட் ஜூஸை வந்து மிக்ஸ் பண்ணுறேன். கேரட் ஜூஸ் வந்து நம்ம தயார் பண்ணுறப்ப திப்பி திப்பியாக என்றைக்கும் இருக்கக்கூடாது. மிக்சியில் வந்துட்டு நம்ம அரைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா மையாக நம்ம அரைச்சாதான் ஆயிலில் மிக்ஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு திப்பி திப்பியாக வந்து வராமல் ரொம்ப அருமையாக வரும். இப்போ நம்ம ஊற்றின அந்த கேரட் ஜூஸ் எல்லாமே அடியில் நிற்கிது. இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலாம். இந்த ஆயிலோடு நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும் நம்மளுக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் எல்லா ஆயிலும் நம்ம வந்து சேர்த்த பிறகு வெறும் ஆயிலை மட்டும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த கேரட் ஜூஸாக இருக்கட்டும், அல்லது பச்சை இலையாக இருக்கட்டும், அல்லது கத்தாழை ஜெல்லாக இருக்கட்டும், இதில் வந்துட்டு இந்த ஆயிலோடு நீங்கள் என்ன சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து சேர்க்குறப்ப நல்லா மிக்சிங் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு அந்த ஆயிலோடு அது வந்து நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி இருக்கும். இல்லைன்னா தனித்தனியாக நிற்கிற மாதிரி இருக்கும். சோப்பு வந்து நம்ம மோல்டில் ஊற்றுறப்ப கூட நம்மளுக்கு வந்து சரியாக வராது. சோப்பு காஞ்ச பிறகும் பார்த்திங்கன்னா சில இடங்களில் நம்மளுக்கு திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மெத்தட்லாம் நம்மளுக்கு மாறணும் அப்படின்னா, சரியாக வரணும் அப்படின்னா நம்ம ஆயில் எல்லா ஆயிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம கேரட் ஜூஸ் வந்து எடுத்து அதையும் நல்லா ஆயிலோடு நம்ம மிக்ஸ் பண்ணணும். இது ஒரு 15 நிமிஷமாவது நீங்கள் வந்து இந்த மிக்சிங் ப்ராசஸ் வந்து பண்ணணும். உங்கள்கிட்ட வந்து பிளெண்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பிளெண்டரை வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்துட்டு இன்னும் பிளெண்டர் வாங்கலை.
பார்ப்போம், நம்ம வந்துட்டு பிளெண்டர் வாங்க ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா பார்ப்போம். ஏன்னா நான் ரொம்ப நாள் கழித்து தான் வெயிட் மிஷினே நான் வந்து வாங்கினேன். அதையுமே நான் என்னோடய வீடியோஸில் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ பார்ப்போம், நம்ம பிளெண்டர் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கணும். இப்போ நல்லா நான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மிக்சிங் பண்ணுறப்ப நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பொறுமை தான். பொறுமை இருந்தால் தாங்க இந்த ஹோம்மேட் சோப்பே நம்மளால் வந்து தயார் பண்ண முடியும். அதுவும் ஹேண்ட்மேட் சோப் வந்து நம்ம தயார் பண்ணுறப்ப நம்மளுக்கு டைமிங் எடுக்க தான் செய்யும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான சோப்பை தயார் பண்ணுறப்ப இதுக்குன்னு நம்ம ஒரு டைம் ஒதுக்கி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸாவது நம்ம டைம் ஒதுக்கி நம்ம இந்த சோப்பு வந்து நம்ம தயார் பண்ணுறோம். இப்போ நல்லா நான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுக்கே வந்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்ப தெரிய ஆரம்பிச்சிரும். ஓகே, இது வந்து ஆயிலோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் ஆனோடனே இதோட நம்ம வந்துட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம வந்துட்டு லே வந்து இதில் வந்து சேர்க்கணும். ஃபஸ்ட்டே வந்து நம்ம லே, அதுக்கப்புறம் ஆயில், அப்போ நம்ம அரைச்சி வச்ச கேரட் எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா போட்டு இந்த மாதிரி மிக்சிங் பண்ணோம் அப்படின்னா அது சரியாக வராது. ஏன்னா லே வந்து சீக்கிரமாக வந்து கெட்டித்தன்மை ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரட் வந்து ஆயிலோட நம்மளுக்கு சரியாக மிக்சிங் வந்து ஆயிருக்காது. அதனால் லே வந்து நம்ம கடைசியாக தான் நம்ம ஊற்றணும். நம்மளுக்கே வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரியும். லே ஊற்றிட்டோம் அப்படின்னா சடனாக நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இந்த ஆயில் வந்து நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்ம லேயை வந்து எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த லே வந்து நம்ம ஊற்றுறப்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து நம்ம எப்பயுமே வடிகட்டி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா சில நேரங்களில் மேலே வந்து அழுக்கு இருக்கும், அல்லது வந்து மேலே சின்னதாக ஒரு படிவங்கள் மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும். அந்த படிவம் எதனால் உருவாகுது அப்படின்னா லே வந்து நம்ம தயார் பண்ணுறப்போ ஓப்பனில் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெள்ளை படிமானம் வரும். நம்ம வந்து லே தயார் பண்ணுறப்ப எப்போயுமே வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு யூஸ் பண்ணுறப்ப ஓப்பன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாகவே இருக்கும் லே. இருந்தாலும் நம்ம எப்பயுமே இந்த மாதிரி வடிகட்டி தான் நம்ம யூஸ் பண்ணணும், அதுதான் நல்லது. ஓகே, இப்போ நம்ம வந்து லே வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இதை நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். கலர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த விதமான கலருமே நம்ம இதில் வந்து ஆட் பண்ணவே இல்லை. கேரட்டை அரைச்சி அந்த ஜூஸோட கலர் மட்டும்தான் நம்மளுக்கு இது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. நம்மளுக்கு சோப்புமே வந்து பார்த்திங்கன்னா லைட் ஆரஞ்சு கலரில் நம்மளுக்கு வந்து சோப்பு வந்து கிடச்சிருக்கு. இதில் நம்ம ஃபுட் கலர் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா டார்க் ஆரஞ்சு நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம ஒரிஜினல் கலரே இருக்கட்டும் அப்படிங்கிறனால நம்ம வந்துட்டு ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காதனால நம்மளுக்கு வந்து லைட் ஆரஞ்சு கலரில் நம்மளுக்கு இந்த சோப்பு வந்து கிடச்சிச்சு. இப்போ நல்லா இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். எப்பயுமே வந்துட்டு என்னோடய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம இந்த கப்பு மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நான் வாங்கினது மூணே மூணு கப்பு தான். அது எல்லாத்தையுமே நான் உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஏன்னா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஹோம்மேட் சோப் நம்ம தயார் பண்ணணும் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நிறையா பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கும். ஆனால் நம்மளால் வந்துட்டு அதிக அளவு பைசா வந்து செலவு பண்ண முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த 500 கிராம் கப்பு தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்ப்போம், நம்ம 1 லிட்ரு போக போக இனிமேல் நம்ம 1 லிட்ரு சோப்புக்கு வந்து நம்ம தயார் பண்ணுறதுக்கு பெரிய ஒரு கப்பு வாங்கணும்னு நினச்சிருக்கேன். அல்லது ஒரு பிளாஸ்டிக் வாளி, நல்ல கனமான வாளி இருந்தாலும் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணலாம். நான் ஏன் இந்த கப்பு வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோல்டில் ஊற்றுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாளி அப்படின்னா நம்ம கரண்டி வச்சு ஊற்றணும், அல்லது வேறு ஒரு கப்பில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுற மாதிரி இருக்கும். இதுனா நம்மளுக்கு வந்துட்டு உடனே மோல்டில் ஊற்றுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த கப்பு வந்துட்டு நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகே, இப்போ இதை வந்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்பப்போ மிக்சிங் பண்ணுறப்ப நம்ம இந்த மாதிரி செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா சடனாக நம்ம லே ஊற்றின பிறகு வந்து பார்த்திங்கன்னா சடனாக வந்து நம்மளுக்கு கெட்டி ஆக ஆரம்பிச்சிடும். மாவு பதம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து கொஞ்சம் மிக்சிங் பண்ணோம் அப்படின்னா சரியான ஒரு பதம் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இது அப்படியே நம்ம வந்து மோல்டில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி நம்ம மிக்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி மோல்டில் நம்ம ஆயில் தடவி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் தடவலாம், அல்லது நீங்கள் வந்து பட்டர் இருந்தால் பட்டர் தடவலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ இதை வந்து நல்லா மிக்சிங் பண்ணிக்கலாம். இதோடு வந்துட்டு நீங்கள் பட்டர் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதுவுமே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பயனுள்ளது தான். வீட்டிலே தயார் பண்ண பட்டர் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு ஒரு 5 கிராம் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதிகமான பட்டர் வந்து சேர்த்துறாதீங்க இந்த மாதிரி ஹோம்மேட் சோப் வந்து தயார் பண்ணுறப்ப. அந்த மாதிரி அதிகமான பட்டர் சேர்த்திங்க அப்படின்னா பட்டர் மட்டுமே நம்மளுக்கு வந்து தனித்தனியாக திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ பட்ரு வந்து சேர்க்குறப்ப லைட்டாக வந்துட்டு ஹீட் பண்ணிவிட்டு அந்த பட்டரை வந்து சேர்த்துக்கோங்க. லிக்யூடாக இருந்தால் தான் நம்மளுக்கு பட்ரு வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பட்ரு சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஆயில் மிக்ஸ் பண்ணுறப்பயே அந்த ஆயிலோட பட்டருமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்துட்டு பெஸ்ட்டு. லாஸ்ட்டாக நீங்கள் வந்துட்டு பட்டர் யூஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்துட்டு நான் வந்து சென்ட் வந்து யூஸ் பண்ணுறேன். பொதுவாக நான் என்னோடய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சென்ட் வந்து அதிகமாக யூஸ் பண்ணதில்லை. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சோப்பு கையில் வாங்கி பார்த்துட்டு ஸ்மெல்லு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறனால ஸ்மெல் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சென்ட்டு வந்து நம்ம வந்து சேர்க்கவான்னு சொல்லி கேட்டே சென்ட்டு வந்து நம்ம அவங்களுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
என்னை பொறுத்தவரை சென்ட்டு சேர்க்காம நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுதாங்க உண்மையான நேச்சர் சோப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம சோப்பில் ஸ்மெல்லை எதிர்பார்க்குறத விட அதோட தரம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கணும் இல்லையா? நம்ம இதில் வந்துட்டு நம்ம அருமையாக 2 கேரட்டை வந்து நம்ம அரைச்சி வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட சத்து, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பட்ரு, அதுக்கப்புறம் இதோட வந்துட்டு நம்ம ஆலிவ் ஆயில், அல்மண்ட் ஆயில் எல்லாமே சேர்த்துருக்கறனால நல்ல ஒரு அருமையான மாய்ஸ்சரைசிங் சோப்பாக தான் நம்மளுக்கு இது இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மோல்டில் ஊற்றிட்டேன். ஊற்றின பிறகு நல்லா கொஞ்சம் நேரம் நம்ம எல்லா சைடுமே கொஞ்சம் தட்டி விட்டோம் அப்படின்னா இந்த சோப்போட அந்த அளவுகள் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து மோல்டில் உட்கார ஆரம்பிச்சிரும். இப்போ இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அரைச்சி வச்ச ரைஸை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து தூவி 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 அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சின்ன கரண்டி வச்சு நல்லா புஷ் பண்ணி விட்றப்ப அந்த சோப்பு சென்டருக்குள்ளே நம்மளுக்கு இந்த ரைஸ் எல்லாம் போக ஆரம்பிச்சிரும். இதை வந்து நான் எதுக்காண்டி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்க்ரப் சோப்பு மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஐடியாவில் தான் இந்த மெத்தடை நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். பொதுவாக ஸ்க்ரப் சோப்பு வந்து பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஜீனி வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ரைஸ் வந்து யூஸ் பண்ணுறேன். ஒரு சைடு நம்மளுக்கு வந்து ரைஸ் இருக்கும், இன்னொரு சைடு வந்து கேரட் அப்படியே நம்மளுக்கு இந்த சோப்பு வந்து இருக்கும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தடும் நம்ம வந்து பண்ணலாம். பாதி அளவுக்கு நம்ம இந்த சோப்பு மோல்டில் நம்ம ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரைஸ் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே திரும்பியும் வந்து நம்ம இந்த கேரட் ஜூஸ் நம்ம மிக்ஸ் பண்ணதை மேலே வந்து ஊற்றலாம். அதுவும் ஒரு மெத்தடு நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி ஏற்கனவே. இப்போ இந்த மெத்தடை நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்கேன். நல்லா வந்துட்டு நம்ம கரண்டியை வச்சு கரெக்டான ஒரு அழகான டிசைன் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நல்லா புஷ் பண்ணுறப்ப நம்மளுக்கு இந்த ரைஸ் எல்லாமே வந்துட்டு இந்த சோப்புக்கு உள்ளேயே போயிடும். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் செஞ்ச மஞ்சுஸ்தா சோப்பு தான் வெளியில் வந்து காய வச்சுருக்கேன். மஞ்சுஸ்தா சோப்பு நம்மளுக்கு காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா கலர் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான கலராக மாறி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் நம்மளோட இந்த கேரட் சோப்புமே கலர் அருமையாக வந்து சேஞ்ச் ஆகும். நம்ம இதில் ஃபுட் கலர் சேர்த்தோம் அப்படின்னா டார்க் கலராக நம்மளுக்கு வந்து சோப்பு வந்து வரும். அது வந்து உங்களோட விருப்பம். ஃபுட் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்துட்டு நம்மளோட கேரட் அண்ட் ரைஸ் சோப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த உங்களை அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.